வணக்கம். வாழ்க வளமுடன். ஸ்ரீ கோமாதா சோதிட ஆய்வு நிலையம், இளம்புவனம், எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம். அன்பர்களே, ராசியினுடைய தன்மைகளை பற்றி நாம் இங்கே விவரித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த காலங்களிலே சிம்ம ராசியினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இங்கே நான் இந்த காணொலியில் விளக்க இருக்கின்றேன். சிம்ம ராசி ஒரு நெருப்பு ராசி. இது ஒரு திரராசியாகவும் கருதப்படுகின்றது. இது சூரியனுடைய ராசி. இந்த சிம்மத்தில் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் மிகுந்த வீர பராக்கிரமமும் கூர்மையான பக்தியும் நடக்கும்போது மிகுந்த செருக்குடனும் விசாலமான அகன்ற மார்புடையவராகவும் அற்ப விஷயங்களுக்கெல்லாம் கோபம் கொள்பவராகவும் இருப்பார். எதிரிகளை வெல்பவரும் பொல்லாதவரும் அற்ப குணமும் பெண்களிடம் விரோதமும் உடையவராக இருப்பார். அடர்த்தியுள்ள பயங்கரமான காடு மலைகளில் சஞ்சரிக்க பிரியமுடையவராக இருப்பார். சாப்பாட்டில் பிரியமுடையவராக, சாப்பாட்டு பிரியராக இருப்பார். தாம்பூலம் தரிக்க மிகுந்த ஆசை உடையவராக இருப்பார். சிற ராசி என்பதால் அதிக தூக்கமுடையவராக இருப்பார். அங்கே சோம்பேறித்தனம் அதிகமாக குடியிருக்கும். எளிதில் அவர் வீட்டை விட்டு வெளியே கிளம்ப விரும்ப மாட்டார். சிவந்த கண்களும் பருத்த வயிறும் உடையவராக, வெற்றியாளராகவும் சிறந்த நிர்வாகியாகவும் இருப்பார் என்பதை இந்த சிம்ம ராசியினுடைய பலன்களாக நாம் இந்த காணொலியை வழங்கியிருக்கின்றோம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த காணொலி மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்டு பயன்பெறுமாறு உங்களை அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.